வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் மிக கடுமையாக எதிர்க்கும் stalin, திமுக ஆட்சி காலி. சற்று முன் கிடைத்த மிக முக்கியமான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதா தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணி மேற்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்த நிலையில் தற்போது அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இது தொடர்பாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று திமுக தலைமையக அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறுகிறது. இதில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு ஆண்டும் வாக்காளர் பட்டியலை புதுப்பித்து வெளியிடுகிறது. ஆனால் பல்வேறு நேரங்களில் அந்த பட்டியலில் பிழைகள் இடம்பெறுவது வழக்கம். ஒரே நபரின் பெயர் இரண்டு வரிசையில் இருப்பது, இறந்தவர்கள் பெயர் நீக்கப்படாமல் இருப்பது, புதிய வாக்காளர்கள் சேராமல் விடுவது போன்ற சிக்கல்கள் அடிக்கடி எழுகின்றன. இந்த பிரச்சனைகளை தீர்க்கும் நோக்கில் இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் என்ற புதிய நடைமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் அதிகாரிகள் வீடு வீடாக சென்று வாக்காளர்களின் விவரங்களை சரிபார்த்து பிழைகள் இருந்தால் திருத்தி புதுப்பிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலை உருவாக்குவார்கள். இந்த பணியில் ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் ஒரு பூத் லெவல் அதிகாரி நியமிக்கப்படுகிறார். அவர் நேரடியாக வாக்காளர்களை சந்தித்து குடியுரிமை சான்றிதழ்களை பரிசோதிப்பார்கள். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வழிகாட்டுதலின்படி பிறப்புச் சான்றிதழ், கல்விச் சான்றிதழ், பாஸ்போர்ட் போன்றவை மட்டும் குடியுரிமை ஆதாரங்களாக ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ஆதார், பேன், ரேஷன் கார்டு போன்றவை இதற்கான சான்றாக ஏற்றுக்கொள்ளப்படாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கெதிராக தமிழகத்தில் திமுக கட்சி ஆரம்பத்திலிருந்தே எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. சிறப்பு திருத்தத்தின் பெயரில் உண்மையான வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக திமுக குற்றம் சாட்டியுள்ளது. இதனையடுத்து திமுக தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆனாலும் எதிர்க்கட்சி தரப்பு திமுக எஸ்ஐஆரை பார்த்து பயப்படுகிறது. காரணம், அவர்களால் கள்ள ஓட்டு போட முடியாது. இந்த முறை அவர் தோற்று விடுவாரோ என பயத்தில்தான் இவ்வாறெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார் என சமூக வலைத்தளங்களில் விஷயங்கள் பரவுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. எதிர்ப்பு இருந்த போதும் தேர்தல் ஆணையம் மாநிலம் முழுவதும் சிறப்பு திருத்த பணியை தொடங்கியுள்ளது. இதனால் உண்மையான வாக்காளர்கள் பட்டியல் இருந்து தவறுதலாக நீக்கப்படக்கூடாது என்பதில் திமுக உறுதியாக இருக்கு என சொல்லப்படுகிறது. இதற்காக முதலமைச்சர் மு க stalin தமது கட்சி நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சிறப்பு அறிவுறுத்தல் வழங்கினார். அதன்படி கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் தங்கள் பகுதிகளில் வாக்காளர் பட்டியல் திருத்தப் பணியில் பங்கேற்று வாக்காளர்களுக்கு தேவையான படிவங்கள் நேரம் தவறாமல் சென்றடையும் சரியாக நிரப்பப்பட்டு பிஎல்ஓவிடம் ஒப்படைக்கப்படவும் உறுதி செய்ய வேண்டும் என கூறப்படுகிறது.
இந்த நிலையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் குறித்து திமுக கட்சியின் முக்கிய ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெறும் என திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்க அறிக்கையில், முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டம் இன்று காலை பத்து மணிக்கு காணொலி மூலம் நடைபெறும். இதில் மாவட்ட செயலாளர்கள், எம்பி, எம்எல்ஏ, தொகுதி பார்வையாளர்கள் என அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என சொல்லப்பட்டிருக்கு. இந்த கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்தம் தொடர்பாக கட்சி மேற்கொள்ள வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விரிவான ஆலோசனை நடைபெறும் என தகவல்கள் தற்போது தெரிவிக்கப்படுகிறது. திமுக எஸ்ஐஆரை எதிர்க்கும் விதத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? எஸ்ஐஆர் திமுகவுக்கு ஒரு பெரும் தலைவலியா? மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க.